ஸோ நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா tnpsc வந்து சிவி லிஸ்ட் அப்லோட் பண்ணுறதுனால லிஸ்ட் வந்து விட்டுட்டாங்க. ப்ளஸ் வந்து எல்லாருமே வந்து சிவி லிஸ்ட் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிவி லிஸ்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று. ஸோ நவம்பர் இருபத்தி ஒன்றுக்குள்ளே வந்து எல்லாருமே பண்ணிடுங்க. லாஸ்ட் நாள் வரைக்கும் எடுத்துகிட்டு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து முன்னாடியே பண்ணிடுங்க. ஸோ என்னென்ன டவுட்ஸ்லாம் இருக்கோ எல்லாமே வந்து tnpsc வந்து ஆல்ரெடி கிளியர் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது சிவி லிஸ்ட் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்காங்க. எப்போ வந்து கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னு வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்காங்களா? ஸோ இருபத்தொன்னாந்தேதிக்குள்ளே வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாருமே அப்லோட் பண்ணி முடிச்சிருவாங்க. அது முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்க ஒரு ஃபைனல் லிஸ்ட் வந்து ஸோ நவம்பர் எண்டில் வந்து விடுவாங்க. இப்போ வந்து tnpsc side வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த சிவி லிஸ்ட் வந்து அப்லோட் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சிவி லிஸ்ட் செலெக்ஷன் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் டெஸ்ட் அது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து அதோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துரும்னு நினைக்கிறேன். இப்போ ஃபாரஸ்ட்டுக்கு வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து யாரெல்லாம் வந்து கூப்பிட போகிறோம் அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்து டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து கொடுத்துருவாங்க. அது கொடுத்துட்டு ஒரு பத்து நாள் கழித்து தான் வந்து மேக்ஸிமம் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க tnpsc. இப்போ ஃபஸ்ட் வீக்கில் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்து ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் கூப்பிட்டா டிசம்பர் ஃபிஃப்டீன் மேலே வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும். ஃபாரஸ்ட் சூஸ் பண்ணுவாங்க எல்லாருக்குமே. ஃபிஃப்டீன் மேலே வச்சாங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ஒரு ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்து அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் ப்ராசஸ் முடிஞ்சுன்னா அதுக்கான ஃபைனல் ரிசல்ட், இந்த ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் டெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அதுக்கான ஃபைனல் ரிசல்ட் வந்து எப்போ வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா டிசம்பர் எண்டுக்குள்ளே வந்து கொடுத்துருவாங்க. இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சது அப்புறம் தான் வந்து நமக்கு கவுன்சிலிங் ப்ராசஸே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ எப்போ வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மந்தில் வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து எதுக்கு வந்து கவுன்சிலிங் நடக்க வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ ஃபாரஸ்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. மேபி வந்து ஃபாரஸ்ட்டுக்கு நடக்கும், இல்லைனா ஜேஏ ஆர் விஏஓ வந்து நடக்கும். சரிங்களா? இது மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு வந்து நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ tnpsc சைடுலேருந்து கொடுக்குற அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.